மரங்களை வச்சு மரங்களுக்குள்ள ஒரு வாழையோ மஞ்சளோ சேனையோ ஊடுபயிராக பண்ணுற போது அதனுடைய வருமானம் பிரமாதமாக வந்தது. ஏக்கராவுக்கு முதல்ல வந்து ஒரு 50,000 60,000 மிச்சமாக பெருசாக இருக்குங்க. இப்போது ஏக்கருக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா கைக்கு வர மாதிரி எல்லா கிராப்பும் இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் எந்த இடத்துல எடுத்தாலும் மண்புழு இருக்கும். இந்த இலதலை விழுந்து ஒரு மண்ணை மூடி வச்சதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து மண்புழு உற்பத்தி ஆயிடுச்சுங்க. மரத்தில் வந்து ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுற போது தான் இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு ஏற்றிருக்கிறேங்க. மிளகு ஏற்றி 4-4.5 வருஷம் ஆச்சு. ஒன்னார காப்புக்கு வந்துருச்சுங்க. இதை பார்த்துட்டு இப்போ இருக்கிற மரத்தில் எல்லாத்துலேயுமே மிளகு ஏற்றுறேன். மரங்கள் இல்லாத இடத்துலையெல்லாம் மரங்களை கொண்டாடுறேன். 25 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மரத்தை வெட்டுனா குறைஞ்சி 50,000 வருங்களா வராதா? வரும். அப்போது என்கிட்ட இப்போ 100 தேக்கு மரம் இருக்குது. இதில் 30 வருஷம் கழித்து ஒரு மரத்தில் 50,000 ரூபா அப்படின்னா 100 மரத்துக்கு எவ்வளோன்னு ஆம்பளை கணக்கு போட்டுக்கலாங்க. இதுதாங்க விவசாயிக்கு ஒரு இன்சூரன்ஸு, இதுதான் விவசாயிக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட். வணக்கங்க, நான் செந்தில்குமார், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மேவானி கிராமத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி. கடந்த 15 வருடமாக ஈசாவுடைய வழிகாட்டுதலில் இந்த இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த மண், ஈல்டு, வருமானம் எல்லாமே அற்புதமாக மாறி இருக்குதுங்க. அதுக்கு மூல காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, மரப்பயிருக்குள்ளே பணப்பயிர் விவசாயிங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாங்க ஒரு 13 ஏக்கர் பூமி. 13 ஏக்கராவில் ஒரு 2 ஏக்கரா வந்து எனக்கு என்னுடைய குடும்ப உறுப்பினரான மாட்டுக்கும் தேவையான தீவனத்துக்காக அரிசி நெல் வச்சு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு கூடவே பாசி பயிர், உளுந்த பயிர் அதை போட்டு போவோம். ஏன்னா அப்போ லேண்ட் ரெஜுனேட் ஆக அதை பண்ணிடுவோங்க. மிச்ச 10 ஏக்கராவில் மரங்களை கூடிய விவசாயங்கிறது முதல்ல வந்து 10 ஏக்கரா இருந்தது. இப்போ இடையில மரங்கள் கொஞ்சம் வெட்டுறதுனால 6 ஏக்கரா மரம் கூடிய விவசாயமாக இருக்குது. அந்த 6 ஏக்கரா எப்படி வருது அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரங்களை வச்சு மரங்களுக்குள்ள ஒரு வாழையோ மஞ்சளோ சேனையோ ஊடுபயிராக பண்ணுற போது அதனுடைய வருமானம் பிரமாதமாக வந்தது. அதுலேருந்து வந்த குவாலிட்டி, அதாவது குவான்டிட்டியும் பெருசாக வந்தது, குவாலிட்டியும் பெருசாக வந்தது. பார்த்தீங்கன்னாங்க மஞ்சள் முதல்ல எப்படி வந்துங்க, குர்குமின் வந்து 2 பாயிண்ட் சம்திங் தான் இருந்ததுங்க. இப்போது லாஸ்ட் இயர் அதை எடுத்து பார்க்குற போது 4.27 வந்துருக்குதுங்க. இதெல்லாமே ரெக்கார்ட் இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மரத்துக்குள்ளே விவசாயம் பண்ணி அந்த இலதலைகள் உளுந்து மண்வள மேம்பாடு ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக மஞ்சளுடைய தரம் அதிகமாச்சு. வாழை அப்படித்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வாழையை அழித்து போட்டு ரெடி பண்ணுறதுக்கு விவசாயிக்கு மினிமம் 100 ரூபாய்க்கு மேலே ஆகும் ஒரு வாழைக்கண்ணுக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாங்க, உழவு ஓட்டுறதில்ல, வாழையை மருதாம்பு விட்டுறோம். அதனால் 20 ரூபாய்க்குள்ளேயே அந்த செலவுகள் முடிஞ்சிருது. அப்போது நெட் இன்கம், நிகர வருமானங்கிறது அதிகமாகுது. இதுக்கு எல்லாமே மூல காரணம் மண். மண் மூல காரணம் மரம். மரத்துலேருந்து விழுந்த இலதலை, இவ்வளோ தாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஊடு பயிர் பண்ணுறது, தொடர்ந்து பண்ணுறது, உழவில்லாத பண்ணுறது, ஈல்டு எடுக்கிறது, தண்ணியினுடைய தேவை குறைஞ்சதுங்க. அது உண்மைங்க. தண்ணி பார்த்தீங்கன்னாங்க முதலையெல்லாம் 6 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினாமே பத்தாது. இப்போது தண்ணி தேவை இருந்தால் மட்டும்தான் கட்டுறோம். அதே மாதிரி தண்ணி தேவை குறையிற போது ஆட்களுடைய தேவை குறையுது, வருமானம் அதிகமாகுது. எல்லாத்துக்கும் மேலே தொடர்ந்து அந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுனால 4 வருஷத்தில் ஒரு இடத்துல விவசாயம் பண்ணால் 5, 5.5 வருஷத்தில் என்ன வருமானம் வருமோ சர்வ சாதாரணமாக அதில் வந்துடுதுங்க. இந்த வருஷம் ஈரோட்டில் மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலேயே ஹையஸ்ட் டெம்பரேச்சர் வந்தது. 40, 44 டிகிரி செல்சியஸ் வந்தாக சொன்னாங்க. நீங்கள் சுற்றிட்டு வந்து வெளியே போய் சுற்றிட்டு வந்துங்க, இந்த தோட்டத்துக்குள்ளே உள்ளே வந்தாவே அப்படி இருக்குங்க, ஏசி ரூமுக்குள்ளே போகிற மாதிரி. டெம்பரேச்சர் இங்கே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுதுன்னா இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண இதுக்கு மூல காரணம் இந்த தெய்வம் மறந்தானுங்க. தண்ணியுடைய தேவை எவ்வளோ குறையுதுனாங்க சாதாரண நினைக்க வேண்டாங்க, ஒரு 60% மேலே குறைஞ்சிருக்குதுங்க. அதே சமயத்தில் இன்னொன்று பார்க்கணும், இப்போ மழை பயங்கரமான ஹெவி ரெயினுங்க. இங்கே அக்கம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாங்க, இப்போ சொல்கிறேனுங்க, இன்னொரு 15 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மஞ்சளில் பார்த்தீங்கன்னா நோய் விழுந்துருச்சு, அழுகல் விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. ஆனால் உறுதியாக இங்கே சொல்லுவேன், என்னோட மஞ்சளில் அந்த அழுகல் நோய் விழுகாது. இந்த இலதலை விழுந்து மண் சாப்பிட்டாதனால ஸ்பாஞ்சாக மாறதுனால எவ்வளோ தண்ணி வந்தாலும் இழுத்துக்குது. அதே சமயத்துக்குள்ள தண்ணி வள்ளி பத்துலினாலும் அந்த மரம் வந்து நிழல் இருக்கிறதுனால மேனேஜ் பண்ணிக்குதுங்க. இதுதானுங்க இந்த மரத்தினுடைய மேஜிக். இது மட்டும் இல்லை, கவனித்து பார்த்தீங்கன்னாங்க, என்னோட தோட்டத்தில் எந்த இடத்துல எடுத்தாலும் மண்புழு இருக்கும். சரிங்களா? ஏன் மண்புழு இருக்குதுன்னாங்க, இந்த இலதலை விழுந்து ஒரு மண்ணை மூடி வச்சதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து மண்புழு உற்பத்தி ஆயிடுச்சுங்க. மண்புழு நான் கொண்டாந்து விடுற வேலையே இல்லை, அதே உற்பத்தி ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் இருக்கிறதுனால தராதரங்க, மண்ணுடைய தராதரம் அதிகமாகிட்டே போகுதுங்க. மஞ்சளுக்குள்ளே வாழைக்குள்ளே தனிப்பயிராக பண்ணாமல் ஊடு பயிராக பண்ணதுனால ஏக்கராவுக்கு முதல்ல வந்து ஒரு 50,000 60,000 மிச்சமாகவே பெருசாக இருக்குங்க. இப்போது ஏக்கருக்கு தொடர்ந்தது குறைஞ்சது ஒரு 1.5 லட்ச ரூபா கைக்கு வர மாதிரி எல்லா கிராப்பும் இருக்குங்க. எல்லாத்தோடங்க அந்த கிராப்பு ஃபெயிலியர் ஆகுதா சக்ஸஸ் ஆகுதான்னு பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த மரத்துலேருந்து விழுந்த இலதலைகள் மண்ணை பார்த்துக்கிறதுனால அந்த மண் வந்து நேச்சராகவே கிராப்பை பார்த்துக்குது. ஒரு தாயில் வயிற்றுக்குள்ளே வர குழந்தைக்கு எவ்வளோ சுகமாக இருக்குதோ அந்த மாதிரி இந்த மண்ணுங்கிற தாயில் அந்த கிராப்பு அற்புதமாக சுகமாக வருது. இதில் வந்து நோய் தாக்குதல் தன்மையே இல்லை. இப்போ இந்த வருஷம் நீங்கள் விவசாயத்தெல்லாம் கவனித்து பார்த்துருப்பீங்க, நேந்திரம் வச்ச இடத்துலையும் செவ்வாழை வச்ச இடத்துலையும் அபரிதமான வெயிலில் நீங்கள் ஈல்டு கம்பிடிச்ச பாதிச்சதை கண்கூட எல்லா விவசாயம் கேட்டு பாருங்க தெரியும். ஆனால் இந்த இடத்துல மரத்துக்குள்ளே விவசாயம் பண்ணதுனால அந்த எந்த விதமான பாதிப்பும் இதனால் வரல. மரத்தை வெட்டாமையே அதில் மரத்தில் வந்து ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுற போது தான் ஈஷா வழிகாட்டுச்சுங்க. தென்னையை வச்சு உள்ள ஜாதிக்காய் கொண்டாங்க, இருக்கிற மரத்தில் வந்து மிளகு ஏற்றுங்க அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு ஏற்றிருக்கிறேங்க. மிளகு ஏற்றி 4-4.5 வருஷம் ஆச்சு. 1.5 காப்புக்கு வந்துருச்சுங்க. இதை பார்த்துட்டு இப்போ இருக்கிற மரத்தில் எல்லாத்துலேயுமே மிளகு ஏற்றுறேன். மரங்கள் இல்லாத இடத்துலையெல்லாம் மரங்களை கொண்டாடுறேன். எல்லாத்துக்கும் மேலே நம்மளுக்கு வந்து எல்ஐசி போகிறக்கெல்லாம் ஆள் இல்லை. இதுதானுங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டு. 25 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மரத்தை வெட்டுனா குறைஞ்சது 50,000 வருங்களா வராதா? வரும். அப்போது என்கிட்ட இப்போ 100 தேக்கு மரம் இருக்குது. நீங்கள் கணக்கு போட்டுங்க. நீங்கள் சந்தனம் வச்சுருக்கிறேன், செம்மரம் வச்சுருக்கிறேன், இதெல்லாம் விட்டுருங்க. தேக்கு மரம் கண்ணு தெரியாமல் இருக்குது. இதில் 30 வருஷம் கழித்து ஒரு மரத்தில் 50,000 ரூபா அப்படின்னா 100 மரத்துக்கு எவ்வளோன்னு ஆம்பளை கணக்கு போட்டுக்கலாங்க. இதுதாங்க விவசாயிக்கு ஒரு இன்சூரன்ஸு, இதுதான் விவசாயிக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட். 35 வருஷமாக ஈசாவில் வந்து தன்னார் சொன்னாக்கிறேங்க. சர்க்குரு சொன்னதுனால சொந்த பூமியில் மரம் வச்சுருங்க, அதுலேயே இவ்வளவு ஈல்டு வருது. இப்போ அப்படி இல்லைங்க. ஈசாவில் சத்குருவே ஒரு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. காவேரி காலிங் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் இங்கே இறக்கிக்கிறாங்க. அவங்க நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து உங்கள் மண்ணை பரிசோதனை பண்ணி இந்த மண்ணில் எந்த விதமான மரங்கள் வைக்கலாம், தனி மரமாக வைக்காமல் தொகுப்பு மரமாக பல வெரைட்டியில் எந்த மாதிரி மரங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு 2 தடவையாவது உள்ளே வந்து நாம் வச்ச மரங்கள் கரெக்டாக வருதா, அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கூட உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களே மறந்தாலும் அவங்க மறக்காமல் உங்கள் தோட்டத்தில் அவங்க வந்து மரம் வளர்ப்பாங்க. இதுதான் ஈசாவுடைய காவேரி கூக்களுடைய ஒரு அற்புதமான தன்மைங்க. இதை உபயோகப்படுத்துங்க. வருங்காலத்தில் விவசாயம் செழிக்க வேணும், நம்ம சன்னதியர்கள் வந்து நல்லதொரு சாப்பாடு சாப்பிட வேணும் அப்படின்னாங்க. மரப்பயிரோட கூடிய ஊடுபயிர், பணப்பயிர், இது ஒன்று தாங்க ஒரே தீர்வு.